வாழ்க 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 வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார்
அருண் அன்பார்ந்த கருஞ்சட்டை தோழர்களே, சைதை தேரடியில் இதே திராவிட இயக்க தமிழர் பேரவை தளபதி அவர்களின் முன்னிலையில் நெல்லுக்கு சைதை போம் என்று ஒரு உறுதிமொழி ஏற்றிருக்கிறது. இன்று நாம் நம் செலவில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து எல்லோரையும் மனிதனாக்கிய பெரியாரை இழிவு செய்த சீமானை கண்டித்து இந்த கூட்டம் நடத்துகிறோம். சீமான் நம்மால் விளம்பரப்பட்டிருக்கிறார் எதிர்மறையாக. சீமான் போன்றவர்கள் இந்த அரசியல் களத்தில் பேசுவதற்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலை பற்றி சொல்ல வேண்டுமானால், பெரியாரை அவர் இழிவு செய்கின்ற அளவுக்கு, திருடன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தரம் தாழ்ந்திருக்கிறார். வ உ சி அவர்கள் இந்து பத்திரிகையில் கஸ்தூரிரங்கனை பார்க்க சென்ற போது வாடா வ உ சி என்று கூப்பிட்டாராம். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பின்பு அதே கஸ்தூரிரங்கனை பார்க்க சென்ற போது வாங்க பிள்ளைவாள் வ உ சி அவர்களே என்றாராம். அப்போதுதான் வ உ சி சொல்லுகிறார், பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் எதிரியிடம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது என்று. அத்தகைய எல்லோரையும் சுயமரியாதைக்கு உட்படுத்திய, சுயமரியாதை பெற்றுத் தந்த நம் தந்தை பெரியாரை அவர் தரம் தாழ்ந்து விட்டார். எனவே நாம் கண்டிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். பெரியார் இரண்டு லட்சம் ரூபாயை திருச்சியில் இருக்கின்ற குழந்தைகள் மருத்துவமனைக்கு அப்போதே நன்கொடை வழங்கினார். அவர் சொத்துக்களை கொண்டு வந்து விற்று ஒரு அமைப்புக்கு தந்து இந்த ஒரு இயக்கமாக இருக்கிறது. ஆனால்
இயக்குனர் தொழிலில் நலிவடைந்த பின்பு ஒரு சில நிமிடங்கள் பிரபாகரன் அவர்கள் அருகில் நின்ற காரணத்தினாலேயே இன்று இங்கு தமிழக அரசியலில் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு வந்த சீமான் ஒரு சினிமா இயக்குனர். சினிமாத்தில் சினிமாவிற்கு என்ட்ரி கார்டு போடுவார்கள். அவர் தொடங்கும் போது பெரியாரை வைத்திருந்தார், பிரபாகரனை வைத்திருந்தார். அவருடைய வெட்டுப்பாட்டிலிருந்து பெரியாரை எடுத்தார், பிரபாகரனை எடுத்தார். இப்படி அவர் நேரத்திற்கு தக்கபடி எந்த ஊருக்கு போகிறாரோ அந்த ஊருக்கு தக்கபடி பேசுகின்ற ஒரு இயல்புடையவராக இருக்கிறார். இந்த இவருடைய போக்கு என்பது ஒரு நிலையானதாக இல்லை, ஒரு நிதானமாக பேச மாட்டேங்கிறாரு. நாம இப்போ தமிழக அரசிடம் கோர வேண்டியது என்னவென்றால், இவர் மதுபோதையில் வந்து பேசுகிறாரோ என்று சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. அவர் மேடைக்கு செல்லும் முன் அவரை மது குடித்திருக்கிறாரா என்று பரிசோதனை செய்து மேடைக்கு அனுப்ப வேண்டும் என்று நாம் தமிழக அரசை கோர வேண்டும். ஏனென்றால் அவர் யாரையெல்லாம் எவ்வளவு இழிவாக பேசி கைவிட்டு வாங்க முடியுமோ அந்த அளவிற்கு இழிவாக பேச இறங்கிவிட்டார். அவரை எதிர்ப்பது நமது அவர் நமது பிரதான எதிரி அல்ல. இந்தியாவின் மொத்த வளமையும் கொள்ளையடித்து சூறையாடி கொண்டிருக்கின்ற பாசிச இந்துத்துவம் தான் பிரதான எதிரி. இவர்கள் ஒவ்வொரு பொருட்கள் சொத்துக்களையும் விட்டுக் கொண்டிருக்கின்ற பிரதான எதிரி நமக்கு பிஜேபி அரசுதான். இன்று நமக்கு உயர்கல்விக்கு, அதாவது பிஏ பிஎஸ்சி போன்ற படிப்புகளுக்கு கூட நுழைவுத் தேர்வு வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நமது தமிழக திராவிட மாடல் அரசு அதை துணிந்து எதிர்த்து, நீ கல்விக்கு நிதி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த ஒரு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்று நாம் வெற்றிகளை போட்டு போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவின் பெண்களின் உழைப்பில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதம் தமிழக பெண்கள், தமிழ்நாட்டில் பெண்கள் உற்பத்திக்கு வந்திருக்கிறார்கள். கல்வியில் ஐம்பத்தி ரெண்டு சதம் ஆதரவு இருக்கிறோம். இப்படி வளர்ச்சி புயல் பாதையில் போய்க் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசுக்கு தீங்கு இழைக்கின்ற வகையிலே, கலவரங்களை ஏற்படுத்துகின்ற வகையிலே சீமான் பேசுவதை கண்டிப்பதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற எங்கள் தோழர் சிவராமன் அவர்களையும், பசும்பொன் பாண்டியன், யூடியூப் மைனர் இந்திரகுமார் தேரடி, புதுவை தீனா, ரா உமா, சாவேதி அவர்களை வருகை வரவேற்று வணக்கம்.
அந்த நிகழ்வின் சிறப்புரையாற்ற தலைமை உரையாற்ற பேரவை பொதுச் செயலாளர் அண்ணன் சிற்பி செல்வராஜ் அவர்களை அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு உண்டு. ஆனால் இந்த நிகழ்வு சிறப்பானதா என்கிற சந்தேகம் எனக்கு வருகிறது. ஏன்னா ஒண்ணு பாத்தீங்கன்னா கதறிட்டே இருக்குது, அங்கங்க அங்கங்க கதறுது. அதை அவன் சொல்றதே எனக்கு வருத்தமா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் வந்து அதை அவன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு பிறவியே இல்லை. அதை நாயின்னு சொன்னா நாய் என் மேல கோவப்படும், அதை பன்றின்னு சொன்னா பன்றி என் மேல கோவப்படும். அதையும் தாண்டிய ஒரு இழி பிறவி அது. அந்த பிறவிக்கு நாம் இங்கே கூட்டம் போட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோமேங்கிற வருத்தம் வருது உண்மையாவே. ஆனா என்ன காரணத்தினால் இந்த கூட்டம் போட வேண்டியதா இருக்குன்னு சொன்னா, கையை தூக்கிட்டு நான் யார் தெரியுமா, இந்த இயக்கம் என்ன தெரியுமா, தமிழ் தேசியத்தை தெரிந்தவர்கள் யார் தெரியுமான்னு கையை தூக்கிட்டு பேசினா சில இளைஞர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நண்பர்களே, சில இளைஞர்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்னமோ இவங்கிட்ட தான் இருக்கு போல இருக்கு. எங்க ஊர்ல தான் சொல்லுவாங்க, பொய் பொருந்த பேசினா மெய் திரு திருன்னு முழிக்குமா. இது பொய் பொருந்த பேசிட்டு இருக்கிற ஒரு ஜந்து. அந்த ஜந்துவுக்கு எதிராக கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறவங்க ஒரு உண்மையா வருத்தமா இருக்கு. காரணம், அதை விரட்டக்கூடிய எண்ணத்தில் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற காரணத்தால் தான் இந்த கூட்டம். இன்றைக்கு திராவிட இயக்க தமிழர் பேரவை தெருவில் இறங்கி கூட்டம் போடுகின்ற சூழ்நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவனாக தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் முழுமையாக ஒப்படைத்து தமிழ் மக்களுக்காகவே போராடி தமிழ்நாட்டு பெண்களை எல்லாம் படிக்க வைக்க வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணத்தோடு பல்வேறு திட்டங்களை தந்த தானை தலைவர் இமைப்பொழுது மென்னெஞ்சில் திராவிடம் என்பது நம்முடைய கருத்தியல். திராவிட கருத்தியலை கொண்ட தமிழர்கள் நாம் என்கின்ற அடையாளம் நமக்கு இருக்கிறது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அதோட ஆதார் கார்டை வெளியிட முடியுமா? அது தன்னுடைய ஆதார் கார்டை எடுத்து காட்ட சொல்லுங்க பாப்போம். அதோட ஆதார் கார்டுல அதோட அடையாளம் என்னன்னு தெரிஞ்சுக்கும். ஆனா காட்டாது, எதையும் கேட்டா சொல்லாது. நம்ம திட்டம்னா பெருமையா நினைச்சுக்கோ. ஆஹா, பாத்தீங்க அவங்கள என்ன திட்டிட்டு இருக்காங்க, பாத்தீங்க அவங்கள என்ன அப்படி பேசிட்டு இருக்காங்க, இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பெருமையா பேசக்கூடிய ஒரு கூட்டத்துல அது நின்றுட்டு இருக்குதுங்கிற வருத்தம் எனக்கு இருக்கு.
அடுத்தவருடைய கைக்கூலியா நீ இரு, ஏன்னான்னு சொல்ல, உன்னுடைய எண்ணம் அது, உன்னுடைய கருத்துக்களை எந்த வகையில் பதிவு செய்யணும். நம்ம தோழர் முத்தியாகுமார் இப்ப சொன்னார் பாத்தீங்களா, மேடை ஏறும் போது நீ குடிச்சிருக்கிறியா? மேடை ஏறும் போது உன்னுடைய குடி எந்த அளவுக்கு அதிகமான போதையில் இருக்கிற நீ அப்படின்னு தெரிவு செஞ்சு தேர்வு செஞ்சு அந்த தேர்வுக்கு பின்னால் உன்னை மேடையேற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு நீ உருவாகி இருக்கிறாய். ஒரு குடிகாரன் பிதற்றல், ஒரு பைத்தியக்காரனுடைய பிதற்றல் அது பேச்சில இருக்குது, அதுதான் உண்மை. அதனுடைய பேச்சையும் நான் கேட்டுக்கொண்டு கைதட்டக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலைக்கு இன்றைக்கு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குதுங்கிற வருத்தம். பல கூட்டங்கள்ல சொல்லியிருக்கிறேன் நானு. என்ன சொல்லியிருக்கேன்? அது ஒரு மிகப்பெரிய பைத்தியகார கூட்டம் சொன்னாங்க. ஆமா, அதோடைய கூட்டமே பைத்தியகார ஆஸ்பத்திரி தான். உள்ள போய் தெளிஞ்ச பின்னால நிரந்தரமா யாரும் அங்க இருக்க மாட்டாங்க, வெளியே வந்துடுவாங்க. உள்ள போய் கொஞ்ச நாள் இருப்பாங்க, ஏன்னா பைத்தியம் பிடிச்சவங்க உள்ள போயிடுவாங்கல்ல. உள்ள போன பின்னால தெளிஞ்சிட்டு வெளியே வந்தக்கூடிய கூட்டமாகத்தான் அந்த கூட்டம் இருக்கிறது. அந்த வெளியே வரக்கூடிய கூட்டம் தெளிவான கூட்டமாக வரும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கூட்டம் போதை ஏற்றப்பட்ட கூட்டமாக, மிக மோசமான கூட்டமாக இருக்கிறது. அதை பற்றி நாம் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் இங்கே வந்திருக்கக்கூடிய தோழர்களை பாருங்கள். உண்மையை ஊருக்கு சொல்லக்கூடிய கூட்டம் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் ஐயா சுபவீ அவர்கள் மேடையில் பொய் பேசினால் அன்று முதல் நான் மேடை ஏற மாட்டேன் என்று உறுதி சொல்லி இந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. எங்கள் தோழர் உமா அவருடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு வெற்றி பொட்டில் அடித்துடுவாக இருக்கும் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். சிறப்பான கருத்துக்களை சிந்தனை களம் மூலமாக வெளியேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தோழர் உமா, யூடியூப் ரூட்டஸ் மைனர், மைனருடைய கிண்டலை எல்லாரும் பார்த்தே இருப்போம். எல்லாம் பேசி முடிச்சதுனால சொல்லுவார், யூடியூப் ரூட்டஸ் என்றும் தவறான பாதைக்கோ வன்முறை பாதைக்கோ உங்களை என்றும் அழைத்து செல்லாதும்பர். அது உண்மைதான். அடுத்தவங்க சொல்றதை மட்டும்தான் அவர் சொல்றார். அது பேசுற மாதிரி அவர் பேசுறது இல்லை. ஏன்னா அதுவும் இவரும் ஒன்றில்லை இல்லையா? ஆனா வேற வழி இல்லை. அதை பற்றிய உண்மையை தோலுரித்து காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு வர்ற காரணத்தினால அதுவும் இப்ப பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வர்ற காரணத்துல என்னுடைய தோழர் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கார். நம்முடைய நண்பர் இந்திரகுமார் தேரடி மிகச்சிறப்பான கருத்துக்களை தன்னுடைய பேரலை மூலமாக வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய நண்பர் புதுவை தீனா, பல்வேறு தோழர்கள் பெரியாரியல் கருத்துக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். பெரியார் யார்? பெரியாருடைய எண்ணம் என்ன? அந்த தலைவர் நமக்காக செய்தது எத்தனை? இந்த சமுதாயத்தை மானமுள்ள சமுதாயமாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக அந்த தலைவன் பட்ட பாடுகள் எத்தனை உனக்கு தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சுட்டுதான் பேசுறியா என்று கேட்டால் நீ தெரிஞ்சுட்டு தான் பேசுறேங்கிற உண்மை எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்களுடைய மேடையில தான் நீ அடையாளப்பட்டு வெளியே போன. வரும்போதெல்லாம் நம்முடைய மேடையில பேச ஆரம்பிக்கும் போதெல்லாம் நான் தான் மார்க்சின் மாணவன், பெரியாரின் பேரன், அண்ணாவின் தம்பி, சீமான் பேசுகிறேன். மானங்கெட்ட பயலே.
கொடுத்துட்டு இருக்காங்க. முன்னத்து நாள் விஜய என் தம்பி இல்ல, அடுத்த நாள் காலையில நண்பர்களே, இன்னும் சொல்ல போனால் பாவேந்தருடைய வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவதனால்னு இவரை பார்த்துதான் அந்த வாயடியும் கையடியும் மறைவதனால் இதை பார்த்துதான் எழுதியிருப்பாரோ எனக்கு சந்தேகம். இது போன்றதெல்லாம் வரும் எதிர்காலத்துல, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வருங்கிறக்காக அந்த திராவிட கவிஞன் நமக்கெல்லாம் அடையாளப்படுத்துவதற்கான வரி அந்த வரி இருக்கு நண்பர்களே. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். அதை பற்றி என்ன தெளிவா சொல்லணும்னா, அதை பற்றி என்ன நம்மளுக்கு வரணும்னு சொன்னா, நம்முடைய நாஞ்சில் சம்பத் அடிக்கடி மேடைகள் சொல்வாரு, தலையில் இழந்த மயிரணையர் தன் நிலையில் இழந்த மாண்டர் கிடைந்தார். வள்ளுவர் சொன்ன வரிகள் அது. அதை பற்றி பேசணும்னு சொன்னா அது தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு படி கீழே இறங்கி இல்ல, பல படிகள் கீழே இறங்கி பள்ளத்தில் நின்று கொண்டு உழன்று கொண்டிருக்கக்கூடிய சாக்கடை புழு, அந்த சாக்கடை புழு என்னுடைய தலையிலிருந்து உதிர்ந்து போன மயிருக்கு சமம். அந்த தலையிலிருந்து உதிர்ந்து போன மயிரை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற வருத்தத்தோடு என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.